அடுப்பை ஃபஸ்ட்டு கொளுத்திக்கலாம். உருண்டை குழம்பு வைக்கிறதுக்கான பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் காஞ்ச உடனே தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். பாத்திரம் காஞ்ச உடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயத்தை கொஞ்ச நேரம் கலரி விட்டு பொன்னிறம் ஆகிற வரையும் வெங்காயத்தை வதக்க விடலாம். வெங்காயம் பொன்னிறமாக ஆனோடனே இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு இப்போ நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளி கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். தக்காளி சேர்த்த உடனே நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டோம்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். நம்ம போடும்போது வந்ததுக்கும் இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு போயிடுச்சு. இந்த டைமில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு வதக்க வேண்டியது. அடி பிடிக்காமல் இருக்க ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டா இந்த மசாலா நல்லா வெந்துடும். எல்லாம் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் நல்லா வதங்கி அந்த மசாலா ரெடி ஆகிடுச்சு. மசாலா ரெடி ஆகிடுச்சுனாலே நம்ம எண்ணெய் தனியாக வந்துடும் தொக்கில் இருந்து. இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். புளி தண்ணி சேர்த்து குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு கொஞ்சம் தண்ணி மாரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம உருண்டை இதுலேயே வேக வைக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி மாரியே இருக்கும். குழம்பு கொதிக்க வச்சிருவோன்னே நம்ம உருண்டைக்கு தேவையான பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், சோம்பு, அதுக்கப்புறம் பெருங்காயம். பெருங்காயம் மெயினாக போட்டுங்க. ஏன்னா கடலப்பருப்புன்றதுனால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு செட் ஆகாது. பெருங்காயம் போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பருப்பு அரைக்கும்போது அது கூட ஒரு 4 பூண்டு உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது அப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். Red colour.
குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம போட்டு வச்சிருந்த உருண்டைங்களை உருண்டை பிடிச்சி பொறுமையாக சேர்க்கணும். இல்லைன்னா உருண்டை உடஞ்சி போயிடும். பொறுமையாக ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. இந்தமாரி ரவுண்டு பிடிச்சிட்டு பொறுமையாக உள்ளே போடுங்க. உருண்டை எல்லாம் பொடிச்சு போட்டோன்னா பொறுமையாக, ரொம்ப வேகம் இல்லாமல் பொறுமையாக இந்த மாதிரி அடியில் உக்காராத அளவுக்கு பொறுமையாக கிளறி விடணும். வேகமாக கலந்திங்கன்னா உருண்டை எல்லாம் உடஞ்சி போயிடும். இதை அப்படியே பொறுமையாக விட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷத்தில் உருண்டை நல்லா ஸ்டிப் ஆகிடும். இந்த டைமில் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கணும். அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷத்தில் குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. உருண்டை போட்டால் கொஞ்ச நேரத்தில் தண்ணி சுண்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா உருண்டை தண்ணி இழுத்துக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உருண்டை குழம்பு நல்லபடியாக ரெடி ஆகி போயிடுச்சு. பார்த்திங்கன்னா உருண்டை எதுவுமே உடையலை, நீட்டாக இருக்குது. தண்ணியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. ரொம்ப நீங்கள் தண்ணி கம்மியாக வச்சிங்கனாலும் உருண்டை மட்டும்தான் இருக்கும். இது டைம் ஆக ஆக உங்களுக்கு அந்த தண்ணி எல்லாமே இந்த உருண்டை இழுத்துடும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொத்தமல்லியை மேலே தூவிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். குழம்பு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்து நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.